Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப பயனுள்ள வீட்டு குறிப்புகள் தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இல்லத்தரசிகளுக்கான ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ முழுமையாக பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வீட்டில் இட்லி தோசைக்குன்னு அரைக்கிற மாவு பார்த்தீங்கன்னா நம்ம இட்லி நல்லா சாஃப்டாக வரணும், அதே சமயத்தில் தோசையுமே நல்லா கிறிஸ்பியாக நல்லா சூப்பராக இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் நீங்கள் சேர்த்து அரைச்சி பாருங்கள். நம்ம சுடக்கூடிய இட்லி ஆகட்டும் தோசையாகட்டும் நல்லா சூப்பராக வரும். ஸோ அதுக்காக நான் வந்து இன்றைக்கி கிரைண்டரில் அரைக்க போகிறதுல என்கிட்ட மிக்சி தான் இருக்குது. நான் எப்பவுமே வந்து அரிசி உளுந்து ஒரே இதில் தான் வந்து ஊற வைப்பேன். நம்ம இதில் சேர்க்கக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா அவல். நம்ம வந்து ஒரு ஒரு கிலோ அரிசிக்கு நம்ம போடக்கூடிய அவல் பார்த்திங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு அவல் எடுத்துக்குங்க. வெள்ளை அவல் இருந்தால் எடுத்துக்குங்க. இதில் வந்து கொஞ்சமாக இந்த அவல் முங்குற அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா ரெண்டு மூணு முறை நல்லா அலசி எடுத்துக்குங்க. ஏன்னா நம்ம வாங்கக்கூடிய அவலில் பார்த்திங்கன்னா டஸ்ட்டாலாம் இருக்கும். ஸோ அதனால் நல்லா அலசி எடுத்துக்க போகிறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து மிக்ஸ் பண்ணும் போதே லைட்டாக மேலே வந்து இந்த பாருங்கள் இந்த மாதிரியெல்லாம் ஒரு சில குச்சிகள்லாம் வந்து நிற்கும். அதனால் நல்லா ஒரு ரெண்டு மூணு முறை நல்லா அலசி எடுத்துக்குங்க. இப்போ நான் அலசி எடுத்ததுக்கப்புறம் வந்து ஒரு பத்து நிமிஷம் இதை ஊற வச்சு எடுக்க போகிறேன். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நான் மிக்சி ஜாரில் தான் அரைக்க போகிறேன். நல்லா அரிசி உளுந்துமே நான் போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம மொத்தமாக எல்லாத்தையுமே வந்து நம்ம சேர்த்துடக்கூடாது. நம்ம இதில் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அவலை சேர்த்து நம்ம அவல் ஊற வச்சோம்னா அந்த தண்ணி ஊற்றி தான் நான் வந்து அரைச்சி எடுக்க போகிறேன். இப்போ அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இப்போ காட்டுறேன் பாருங்கள். இப்போ அரைச்சி தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக உப்பு மட்டும் நம்ம சேர்த்து நல்லா கைவிட்டு நல்லா இப்போ நான் இந்த வீடியோவில் காட்டுற பாருங்கள், அந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிவிட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு எட்டு மணி நேரம் வெளியே வச்சு நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு எயிட் ஹவர்ஸ் கழித்து நம்மளோட மாவு இப்போ நல்லா பாருங்கள் ஊறி வந்துருச்சு. இப்போ பாருங்கள், நான் வந்து கரண்டில் எடுத்து காட்டுறேன் எந்த அளவுக்கு பாருங்கள் நல்லா சாஃப்டாக இருக்குது. எப்பொழுதுமே வந்து நீங்கள் மாவெல்லாம் இந்த மாதிரி அரைச்சிங்கன்னா மறுநாள் வந்து தோசைக்கு இட்லிக்கோ நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் எப்படி எடுக்கணும்னா ரொம்ப மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. மேலோட்டமாக, அதாவது மேலே இருக்க மாவு வரைக்கும் நீங்கள் எடுக்கணும். நீங்கள் ரொம்ப வந்து எல்லாம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அடி மாவு நம்ம சுடும்போது லாஸ்ட் டைமில் பார்த்தீங்கன்னா இட்லி ஆகட்டும் தோசை ஆகட்டும் சரியே வராது. இட்லியுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஸோ எப்பொழுதுமே எடுக்கும்போது இந்த மாதிரி மேலோட்டமாக எடுங்க. அதே போல் நீங்கள் ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கிறதா இருந்தால் மாவு பார்த்திங்கன்னா வெளியே வச்சதுமே ஒரு அரை மணி நேரம் வெளியே வச்சதுக்கப்புறம் வந்து நீங்கள் இட்லியோ தோசையோ சுடுங்க. அப்போ தான் வந்து நம்ம சுடக்கூடிய இட்லி தோசை நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இட்லி நான் சுட்டு எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள் நம்மளோட இட்லி. ஒரே ஒரு பொருள் அந்த அவல் மட்டும் நீங்கள் சேர்த்து அரைச்சா போதும், நம்மளோட இட்லி ஆகட்டும் தோசையும் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்ல டேஸ்ட்டாக வந்துச்சு. இன்னொரு முறை நான் வீடியோ ஷேர் பண்ணும்போது தோசையுமே வந்து எந்த அளவுக்கு வந்துச்சு நான் காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம்.
டிப்ஸ் நம்பர் டூ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சில சமயத்தில் நம்ம காய்கறி கட் பண்ணும்போது ஆகட்டும், எதனா ஒன்று க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா கைகளில் வந்து குத்திடுச்சுன்னா, நம்ம விரலில் குத்திடுச்சுன்னா வந்து பிளட்டாக வரும். ஸோ அந்த பிளட்டு வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்காக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு சில சமயம் எனக்குமே குத்திடுச்சுன்னா நான் இந்த டிப்ஸை தான் ஃபாலோ பண்ணுவேன். ஸோ இந்த டிப்ஸ் எனக்கு கையில் குத்திடுச்சு ஆக்சுவலி அன்றைக்கி. ஸோ இந்த டிப்ஸு வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணலான்றனால தான் இந்த டிப்ஸை நான் எடுத்தேன். என் விரலை பாருங்கள், லைட்டாக குத்திடுச்சு. நான் வந்து என்ன பண்ணேன்னா, வீட்டில் நம்ம இந்த ஐஸ் க்யூப்ஸ் இருக்கும்ல, நம்ம ஃப்ரீசரில் வச்சு இப்போ பாருங்கள் இந்த இடத்துல தான் எனக்கு குத்திடுச்சு. ஆனால் வந்து பிளட்டு வந்து ஸ்டாப் ஆகிடுச்சு. நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த மாதிரி ஐஸ் க்யூப்ஸ் வந்து எடுத்து அந்த பிளட்டு வர இடத்துல நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருவேன். தேய்ச்சி விட்டுட்டிங்கன்னா போதுங்க, பிளட்டு டக்குன்னு ஸ்டாப் ஆயிடும். நீங்கள் இதுக்குன்னு துணியோ பவுட்ரோ வேறு எதுவுமே வந்து நீங்கள் த அதில் வந்து அந்த விரல் அடிப்பட்ட இடத்துல வந்து நீங்கள் போட வேண்டியதில்லை. இந்த மாதிரி லைட்டாக ஒரே ஒரு ஐஸ் க்யூப் எடுத்து நீங்கள் தேய்ச்சாவே போதும். இந்த டிப்ஸு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் த்ரீ ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வீடுங்களில் இந்த மாதிரி பலூன்லாம் இருந்துச்சுன்னா அது எடுத்துக்கோங்க. அந்த பலூனுக்குள்ளே இப்போ இந்த மாதிரி ஒரே ஒரு ஐஸ் க்யூப்ஸ் மட்டும் போட்டுக்குங்க. இப்போ இதை எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம வீட்டுங்களில் எதனா வந்து நம்மளுக்கு கையில் அடிபட்டுடுச்சு, எதனா வந்து வீக்கமாக இருக்குது, ரொம்ப பெயினாக இருக்குது, விரல் கையெல்லாம் அப்படி இருக்குன்னு நினச்சிங்கன்னா, ஸோ இந்த மாதிரி பலூனுக்குள்ளே இந்த ஐஸை போட்டு நம்ம இதை வந்து ஒரு ஐஸ் பேக்காக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், இது ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா ஒர்க் ஆகும். ஒரு சில டைமில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கையெல்லாம் குடைச்சலாக இருக்கும், நம்ம வேலை செஞ்சு செஞ்சு. ஒரு சில டைமில் பார்த்திங்கன்னா ஒரு சில டைமில் பசங்க எங்கன்னா கீழே விழுந்துட்டாங்க, எங்கன்னா வந்து இடிச்சிட்டுனா ஒரு மாதிரி வீங்கின மாதிரி ஆயிரும். அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி எடுத்தாவே போதும். இது வந்து நம்மளுக்கு ஒரு ஐஸ் பேக்காக யூஸ் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் ஃபோர் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வீடுங்களில் இந்த மாதிரி டேபிள் ஃபேன்லாம் இருக்கும். ஸோ அந்த டேபிள் ஃபேன்லாம் இடுக்குங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தூசி தூசியாக இருக்கும். க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவும் சிரமமாக இருக்கும். இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதிக விலை கொடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு எந்த ஒரு ஆர்கனைசரும் வாங்க தேவையில்லை. நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போட வச்சுருப்போம்ல டூத் ப்ரெஷ்ஷு, அது ஒன்று இருந்தால் போதும். இப்போ பாருங்கள், நான் இந்த இடுக்குங்கள்லாம் வந்து லைட்டாக நான் தேய்ச்சி காட்டுறேன். தேய்ச்சதுக்கப்புறம் வந்து எந்த அளவுக்கு நல்லா க்ளீனாக இருக்குது நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் நான் காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நம்ம க்ளீன் பண்ணுறதுனால சுலபமாக வந்து எல்லா டஸ்ட்டுமே வந்து கிளியராக நல்லா க்ளீனாகி வந்துடும். டிப்ஸ் நம்பர் ஃபைவ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடுங்களில் ஒரு சில கத்தி, அதுக்கப்புறம் வந்து சிசர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணாமல் மேலே எடுத்து வச்சுடுவோம். எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா, அதே போல் புதுசாக இருந்துச்சுனாலும் சரி, நம்ம எங்கன்னா எடுத்துகிட்டு போகிறோம், ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நம்ம அப்படியே எடுத்து வச்சிட்டோம்னா அந்த கத்திகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி துரும் பிடிச்ச மாதிரி ஆயிரும். ஸோ இந்த அப்படியே வந்து நம்ம எடுத்து வைக்கக்கூடாது. எப்படி எடுத்து வைக்கணும்னா, இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் பேப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த அலுமினியம் ஃபாயில் பேப்பரில் நம்ம அந்த கத்தியோட முனைப்பகுதி, அதே மாதிரி நம்ம கத்திரிக்கோலோட முனைப்பகுதி, அது எல்லாமே வந்து இந்த அலுமினியம் ஃபாயில் பேப்பர் வச்சு நல்லா இந்த மாதிரி சுருட்டி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம சுருட்டி வைக்கிறதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கத்தி ஆகட்டும் கத்திரிக்கோல் ஆகட்டும் நீண்ட நாட்களுக்கு வரும், எதுவுமே வந்து துரும் பிடிக்காது. கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
டிப்ஸ் நம்பர் சிக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இப்போ இந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களுக்கே பார்த்தீங்கன்னா இளநரை வர ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறம் வந்து முப்பது வயது தாண்டினாலே நம்மளுக்கும் பார்த்தீங்கன்னா இளநரை வர ஆரம்பிக்கும். சின்ன சின்னதாக ஒயிட் ஒயிட்டாக அங்கங்கே முடி வந்து வளர ஆரம்பிக்கும். ஸோ அந்தமாரிலாம் வளராமல் இருக்க நல்லா முடி கருகருன்னு இருக்கும், நல்லா நம்ம வேர் பகுதி பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்காக நம்ம வேஸ்ட்டாக கீழே தூக்கி போட வச்சுருக்க இந்த வெங்காயத்தூள் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வச்சு தான் நம்ம ஒரு ஹேர் டை வந்து ரெடி பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக இந்த மாதிரி நல்ல கனமான தோசைக்கல் இருந்தால் எடுத்துக்கோங்க. நார்மலாக வந்து பேனை விட இந்த மாதிரி தோசைக்கல் எடுத்தால் கொஞ்சம் நல்லா பெட்டராக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் நேரம் வந்து இந்த வெங்காயத்தை வந்து கருக விட போகிறோம், அதாவது கறியாக்க போகிறோம். ஸோ இது நல்லா கரிஞ்சி வரணும். அதனால தான் இந்த மாதிரி கனமான பாத்திரம் எடுக்க சொல்கிறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து இந்த வெங்காயத்தோல் நல்லா கறியை விட்டு எடுத்துட்டேன். ரொம்பவும் வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளுக்கு நல்ல ஹேர் க்ரோத்தும் கிடைக்கும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதனால் இப்போ பாருங்கள், நல்லா வறுத்துட்டதுக்கப்புறம் இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுக்கலாம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், இந்த பவுலில் நான் போட்டுக்கிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம நல்லா சலிச்சு எடுத்துக்க போகிறோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெங்காயத்தூளில் பார்த்திங்கன்னா சல்ஃபர் இருக்கனால நம்மளோட முடிக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்து ஹெல்ப் பண்ணுது. ஹேர் க்ரோத்தும் கிடைக்கும். நம்ம வேர் பகுதிகளும் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்க முடியும். இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கோங்க. வீட்டில் நம்ம வீட்டில் ஆலோவேரா ஜெல் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஆலோவேரா இருந்துச்சுன்னா எடுத்துங்க, அப்படி இல்லைன்னா வீட்டில் கோகோனட் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் இப்போ என்கிட்ட வந்து ஆலோவேரா ஜெல் இல்லை, வெறும் வந்து தேங்காய் எண்ணெய் மட்டும் தான் போட போகிறேன். இப்போ சலிச்சு எடுத்தாச்சு. சலிச்சு எடுத்துமே இதை வந்து நீங்கள் ஒரு தனியாக ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக இதில் எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தனியாக கொஞ்சமாக இந்த மாதிரி ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. இது கூட வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் நீங்கள் ஆலோவேரா ஜெல் இருந்தாலும் அதுவுமே சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டுமே நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நம்மளுக்கு வந்து ஒரு ஏர் டை மாதிரி கிடைக்கும். ஸோ இதை வந்து எப்படி அப்ளை பண்ணணும்னா, நம்ம குளிக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா தலையில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அதாவது நம்ம முடியோட வேர் பகுதியெலாம் நல்லா படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் இதை அப்ளை பண்ணிட்டு நீங்கள் குளிக்கிறதா இருந்தால் ஷாம்பு எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு பதில் நம்ம ஷியக்காய் யூஸ் பண்ணணும். ஸோ இதை அப்ளை பண்ணதுக்கப்புறம் வந்து ஒரு மணி நேரம் விட்டுட்டிங்களா, அதுக்கப்புறம் வந்து ஷியக்காய் போட்டு குளிச்சுட்டு வந்து பாருங்களேன், நல்ல வந்து ஒரு மூணு மாதத்துக்கே நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இது வந்து வாரத்துக்கு வந்து ரெண்டு முறை நீங்கள் தலையில் வந்து அப்ளை பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவும் எஃபெக்டிவான டிப்ஸு. இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம கடைகளில் வாங்கக்கூடிய ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ஹேர் டைலாம் வந்து ஒத்துக்காது ஸ்கின்னுக்கு. ஸோ ஒரு மாதிரி சொரிச்சலாக இந்த மாதிரிலாம் வந்து நம்ம நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் வருதுன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். ஸோ அதுக்கு பதில் இந்த மாதிரி இயற்கையாக இருக்கக்கூடிய நம்ம வெங்காயத்தோலை நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி ரெடி பண்ணி நேச்சுரலாகவே நீங்கள் ஹேருக்கு அப்ளை பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்துருங்க. இது வரைக்கும் என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்பவும் thanks சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நம்மளோட சேனலுக்கு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்குமே கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.